அல்லாவின் பக்கம் மக்களை அழைப்பதுடைய மகத்தான பலன்கள் பெனிஃபிட்ஸ் என்ன அல்லாவின் பக்கம் மக்களை அழைக்கின்ற இந்த பணி என்கிற இந்த பணி நபிமார்கள் மற்றும் அவர்களை நேர்மையோடு பின்பற்றியவர்களின் பணி இதை முதல் முதல்ல செய்தவங்க யாரு அல்லாவுடைய நபிமார்கள் அன்பியா அப்ப அல்லா உச்சால அவங்களை அழை அவங்களை அனுப்பியது இதுக்காகத்தான் மக்களுக்கு நன்மையாகவும் தீமை தடுக்கவும் தெளிவுபடுத்தவும் அனுப்பினா அப்போ அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பூமியில மிகச்சிறந்த மக்கள் யாரு நபிமார்கள் அவங்க செய்த பணி இது யாரெல்லாம் உண்மையா அந்த நபிமார்களை பின்பற்றினார்கள் அவங்க செய்த பணி அப்போ தேவா செய்கிறவர் யாரை போல செய்யணும் நபிமார்களை போல தேவா நபிமார்களை பின்பற்றிய சாலிஹூன் நல்லோர்கள் அவங்க செய்தது போல செய்யணும் நம்முடைய நபி முகமது சல்லாஹுடைய தோழர்கள் சஹாபா ரவுதி அல்லாஹ் வாங்கும் அவங்களை பின்பற்றி வந்த தாபி உன் தபோ இவங்க செய்தது போல செய்யணும் அவங்களுடைய பணி இது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் தன்னுடைய இறைவனையும் ரப்பை அல்லாஹையும் தன்னுடைய நபியையும் இன்னும் தன்னுடைய மார்க்கத்தையும் அறிந்து கொண்டால் இது இது இந்தந்த விஷயத்துல ஒருத்தர் அந்த கல்வியை கற்றுக்கொண்ட ஆகவேதான் அவசியம் அறிந்திருக்க வேண்டிய நான்கு விஷயங்கள் முதலாவது இடத்துல எது இருக்குது எது கல்வி அல்லாஹை அறிவது நபியை அறிவது மார்க்கத்தை அறிவது இதை ஒருத்தர் கற்றுக்கொண்டா இந்த விஷயங்களை கற்றுக்கொண்டா இதற்கு அல்லாஹ் உதவி புரிந்து விட்டா ஏன்னா இது அல்லாவுடைய உதவி இல்லாமல் கிடைக்காது ஒருத்தருக்கு எல்முங்கிறது அல்லாவுடைய உதவியும் கருணையும் இல்லாமல் கிடைக்காது அல்லாவோட ஆகவேதான் நாம் எப்போதுமே பிரார்த்தனை செய்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கணும் அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய்வாயாக உன்னுடைய மார்க்கத்தை உன்னை உன்னுடைய நபியை அறிவதற்கு அதனுடைய அறிவு எனக்கு அதிகமாவதற்கு ரப்பி ஜிதினி இல்மா அப்படின்னு ஏன் கேட்கணும் என் இறைவனே எனக்கு இல்மை கல்வி அறிவை அதிகப்படுத்தி ஏன் கேட்கணும் அல்லாவுடைய உதவி அதில் தான் கிடைக்கும் அப்போ ஆ செய்து இந்த உதவியை அவர் பெற்றுக்கொண்டா அவர் தனது சகோதரர்களையும் அதன் பக்கம் அழைக்கட்டும் தன்னோடு இருக்கக்கூடிய மக்கள் அப்ப இதன் மூலமாக அவர்களை நரகத்திலிருந்து காக்க முயற்சி செய்யணும் ஏன்னா இல்லாங்கிற இந்த பணி அல்லாவின் பக்கம் மக்களை அழைக்கிற பணியுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா நாமும் நரகத்துக்கு போக கூடாது மக்களும் நரகத்துக்கு போகும் நெருப்புக்கு போயிடும் ஏன்னா இது இந்த பணியின் மூலமா தானே தீமை தடுக்கிறோம் தீமை தடுக்கப்படாவிட்டா தீமை என்ன ஆகும் பரவும் பரவ பரவ அதுல மக்கள் விழ ஆரம்பிப்பாங்க விழுந்தாங்க எங்க போவாங்க நரகத்துக்கு போவாங்க அப்ப தேவத்து இல்லாங்கிற இந்த பணியுடைய ஒரே நோக்கம் என்ன நரகத்தை விட்டு மக்களை தடுப்பது சொர்க்கத்திற்கு கொண்டு போவது அப்ப நாமும் சொர்க்கம் போகணும் அப்ப இல்மை கற்றுக்கொள்ளணும் அமல் செய்யணும் தேவா செய்யும்போது மக்களையும் நாம் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறோம் அதுதான் அல்லாவின் பக்கம் அழைக்கிறது அப்போ இந்த இந்த கடமையை ஒருத்தர் தன்னால் முடிஞ்சது செய்யணும் இதற்கு பெரிய நன்மை இருக்கு சொர்க்கம் போகலாம் நாமும் நமக்கும் சொர்க்கம் கிடைக்கும் ஏன்னு இதுக்கு நிறைய நன்மை இருக்கு நன்மை செய்தவர் எங்க போவார் சொர்க்கம் போவார் அப்ப தாவாங்கிறது ஒரு மகத்தான மகத்தான நன்மை தானே அது அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிற முறையில நபி செய்திருக்கிற முறையில சஹாபா செய்த முறையில நம்ம செய்தோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹூ தாலா அதற்கான நன்மையை நமக்கு கொடுப்பான் இது அல்லாவுக்காக செய்யப்பட வேண்டிய பணி என இது நபிமார்கள் செய்த பணி ஷேக் உசைமின் ரஹிமகுல்லா தாலா மூன்று ஆதாரங்களை இங்கே குறிப்பிடுறாங்க முதல் ஆதாரம் இதனுடைய நன்மையை புரிவதற்கு ஹைபர் போரின் போது அல்லாவுடைய ரசூல் சலல்லாஹ் அலை வசல்லம் அலி ரதி அல்லாஹு அன்பு அவர்களுக்கு சொன்னது ஹைபர் அப்படிங்கிற ஒரு போர் நடந்தது அந்த போர் யூதர்களுக்கு எதிரான போர் யூதர்களை முற்றுக்கையிட்டு அவர்களுக்கு எதிரான நடத்தப்பட்ட போர் ஏன்னா ஹைபர்ல இருந்த யூதர்கள் பெரிய கோட்டைகளை கட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க அவங்க முஸ்லீம்களுக்கு எதிராக மிகப்பெரிய சதி செய்தாங்க முஷரிக்குகள் அல்லாவுக்கு இணைவிக்கக்கூடிய காபிர்களுக்கு உதவி செய்தாங்க எதற்கு முஸ்லீம்களை அழிக்கிறது இது தெரிந்த உடனே ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலைவாசலம் ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு ரசூல்லா ஹிஜ்ர செய்து மதினாவுக்கு போன ஏழாவது ஆண்டு இந்த யுத்தம் நடந்தது ரசூல்லா ஹைபர்ல இருந்த அந்த யூதர்களுடைய கோட்டைகளை முற்றுகையிட்டு அவர்களுக்கு எதிராக போர் செய்தாங்க அப்ப அந்த நேரத்துல அலிரதி அல்லாஹ் வன்முதான் அங்கு தளபதியா இருந்தா அப்ப அலிரதி அல்லாஹ் வன்முக முதல்ல இந்த யுத்தத்துல போர்க்களத்துல இறக்கும் போது ரசூல்லாஹி சல்லா அலிசா அலிரதி அல்லாஹ் செய்த உபதேசம் தான் இம்மா புகாரி ரஹிமகுல்லாஹி தஆலா புகாரியில 3701வது ஹதீஸாக இத பதிவு செய்றாங்க சஹல் இப்னு சஅத் ரழியல்லாஹு அன்ஹு இத அறிவிக்கறாங்க அலி ரழியல்லாஹு அன்ஹு ரசூல சொன்னாங்க உன்ஃபுது அலா ரிஸ்லிக ஹத்தா தன்சில பிசாஹதிஹி அலியே அவர்களுடைய பகுதிக்கு போய் நீங்கள் வரை அமைதியாக நிதானமாக இருங்கள் நிதானமாக நீங்க போங்க நிதானமாக அங்க இருங்க அதற்கு பிறகு அவர்களை இஸ்லாமின் பக்கம் அழையுங்கள் பாருங்க அந்த ஹைபர் யூதர்களை இஸ்லாமின் பக்கம் அழைக்க வேண்டும் நிதானம் முதலாவது

அல்லாஹுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை அவர்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துச் சொல்லுங்கள் அஹ்ஹும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்ன அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அல்லாவுடைய உரிமைகள் என்ன அப்ப அதை அவர்களுக்கு விளக்கங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் ஃப அல்லாஹ் மீது சத்தியமாக ல அய்யஹ தி அல்லாஹ் பி க ரஜுலன் வாஹிதன் ஹைரு லக் க மின் ஐய கூன லெ அல்லாஹ் மீது சத்தியமாக உங்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதருக்கு நேர்வழி காட்டப்படுவது அல்ல நேர்வழி காட்டினா நீங்க அழைத்தீங்க அவர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் என்றா நேர்வழி காட்டுவது சிவப்பு ஒட்டகங்களை விட உங்களுக்கு சிறந்தது சிவப்பு ஒட்டகங்கள் ரெட் ரெட் கேமல்ஸ் அப்படிங்கிறது

ஒரே ஒரு யூதர் தான் கிடைக்கிறத விட மிகச் சிறந்தது அல்லாவிட அதற்கான கூலி அவ்வளவு இருக்குது அப்படிங்கிற அங்குற சொல்லலாம் அப்ப இதுல இருந்து தெரியுது நம் மூலமாக ஒருத்தர் நேர்வழி பெறுவது அல்லாவோட நமக்கு கிடைக்கிற நன்மை எப்படி அவர் ஒருத்தர் கிடைச்ச அடிப்படையில நேர்வழிக்கான கூலி இல்ல பல விதமான கூலி நமக்கு கிடைக்கும் இது ஒரு மிகப்பெரிய இருக்கக்கூடிய மக்களை அழைக்கக்கூடிய பணி செய்யக்கூடியவருக்கு மிகப்பெரிய இது வந்து ஒரு முஸ்லீமாக கூடிய ஒருத்தருடைய விஷயத்துல மட்டும் இல்ல நேர்வழி ஹிதாயா ஹுதா அது நம் மூலமா யாருக்கு ஒரு முஸ்லீமுக்கு ஒரு விஷயத்துல நேர்வழி கிடைச்சிச்சு அவர் வந்து ஒரு பாவத்தை விட்டு குஃபரை விட்டு சிறுக்க விட்டு பிதத்தை விட்டு விலகி கொண்டாரு அது எப்படிப்பட்டதுன்னா நமக்கு மிகப்பெரிய செல்வம் இந்த உலகத்துல கிடைக்கிறத விட அது சிறந்தது இரண்டாவது ஆதாரம் இம் முஸ்லீம் ரஹ்மவுல்லாய் சாலாவுடைய ஒரு உசைமின் ரஹ்மல்லா இங்க மேற்கோள் காட்டுறாங்க அபுராஹ் அறிவிக்கூடிய ஹதீஸ் இது முஸ்லீம் ரஹிமகுல்லா இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யறாங்க மந்த யார் ஒருத்தர் நேரோலின் பக்கம் அழைக்கிறாரோ கேனல் அஜ்ரி மிஸ்லு மண் தபி அஹு நேர்வனின் பக்கம் அழைக்கிறாரோ அவர் அழைத்தால் அதை பின்பற்றியவர்களுக்கு கிடைக்கும் கூலியை போன்றும் அவருக்கு கிடைக்கும் இவர் ஒரு நல்லது எடுத்து சொன்னார் ஒருத்தர் தொழில் கிளம்பி போயிட்டு இருந்தார் போற வழியில இன்னொருத்தர் வாங்க தொழிலுக்குன்னு கூப்பிட்டார் மசிதுக்கு வாங்க அப்படி தொழுவோமே அப்படின்னு சொன்னார் அவரு வரைய அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தொழிலுக்கு வந்து இப்ப இவர் கூப்பிட்டார் இல்லையா இவர் நேர்மணி பக்கம் அழைச்சார் அவர் வந்தார் அவர் தொழுதார் அவருக்கு அந்த அவருடைய தொழுகை நன்மை கிடைக்கும் இல்லையா அது போலவே அந்த நன்மை இவருக்கும் கிடைக்கும் இவர் தொழுதுக்குள்ள நன்மையும் கிடைச்சிரும் அவர் தொழுதுக்குள்ள நன்மையும் கிடைச்சிரும் சரி அவர் தொழுதுக்குள்ள நன்மை இவருக்கு கிடைக்குது அப்படின்னா அவருக்கு அந்த நன்மையில ஏதாவது குறைஞ்சிருமா அல்லது அவருக்கு நன்மையே கிடைக்காதா அப்படி இல்லை அவருக்கு முழுக்க நன்மை கிடைக்கும் அவருடைய நன்மையில குறைவே இருக்காது ஆனால் அவருடைய நன்மையுடைய உடைய ஒரு பங்கு அப்படியே இவருக்கும் கிடைக்கும் ஆகவே தான் சூழ்நா சொல்றாங்க அந்த அழைக்கப்பட்டவருடைய நன்மைகளில் குறைவு செய்யப்படாது கொஞ்சமும் குறைவு செய்ய ஷை ஆ கொஞ்சமும் செய்ய குறைவு செய்யப்படாது ஓமன் த ஆ இலா பலால யார் ஒருத்தர் ஒரு வழிகேட்டின் பக்கம் அழைத்தாரோ கேன அலைஹி மினல் இஸ்மி மிஸ்லு அசாமி மன் தபி அஹு அவருக்கு அழைச்சார் இல்லையா அவரை யாரெல்லாம் பின்பற்றினார்களோ அந்த பாவத்தில் ஏன்னா இவர் தொலாலத்தின் பக்கம் ஒரு வழிகேடு தொலாலன்னா என்ன வழிகேடு வழிகேட்டின் பட்டு அழைச்சாரு அதனால் மக்கள் பாவத்தை செய்தாங்க ஏன்னா அவங்க அந்த வழிகேட்டை பின்பற்றிவிட்டாங்க வழிகேடு இவர் செய்தது வழிகேடு இவருடைய வழிகேட அவங்க பின்பற்றிவிட்டாங்க அப்ப என்ன ஆச்சு அவங்க அந்த பாவத்தை செய்துட்டாங்க அப்ப என்ன ஆகுன்னு அந்த பாவம் செய்தருடைய தண்டனைக்கான அந்த விஷயம் இருக்குது இவருக்கும் வந்துவிடும் ஏன்னால் இவர் வழிகட்ட அழைச்சாரு இவங்க மக்கள் பின்பற்றிவிட்டாங்க பின்பற்றியதனால் என்ன ஆகும் கேட்டால் அவருடைய அந்த பாவத்தின் கூலி அப்படியே இவருக்கும் கொடுக்கப்படும் யாரேன்னு வழிகட்ட அழைத்தால் அதை பின்பற்றக்கூடிய பாவம் போன்று அதே பாவம் அழைத்தவருக்கும் உண்டு இது சொல்லிட்டு ரசூல் சலன் சொல்றாங்க லயன் குசுதாலிக்க மின் அதே நேரத்துல அந்த பாவத்தை செய்தான் இல்லையா அவனுடைய பாவத்தில் குறைவே செய்யப்படாது இல்ல இல்ல அவர் வந்து இவரை ஃபாலோ பண்ணி செய்துட்டாரு அதனால இவருக்கு கூட அவருக்கு கம்மி அப்படின்னு இல்லை அதுல குறைவே இல்லாம அந்த பாவம் அவர் மீது இருக்கும் அந்த பங்கு அப்படி இவருக்கும் இருக்கும் இவர் செய்ததுனால அவருக்குள்ள அந்த பங்கும் இருக்கும் அந்த பாவத்துக்குள்ள தண்டனை அதே அவர் செய்ததுனால அவரை செய்ய வைத்ததுக்கு இவர் ஒரு காரணம் இவர் இவரை பின்பற்றிட்டார் இல்லையா இவர் தான் தொடங்கி வச்சிட்டார் இல்லையா அதுல அப்போ அவருடைய அந்த பாவத்தின் பங்கை இவரும் அனுபவிப்பார் அப்ப ரெண்டும் அனுபவி இவருடைய அனுபவிப்பார் அந்த தண்டனையை அவருக்குரிய அந்த பாவத்தின் தண்டனையும் இவரும் அனுபவிப்பார் அவரும் அனுபவிப்பார் இதுல இருந்து என்ன தெரியுது நன்மையின் பக்கம் அழைத்து நேர்வழின் பக்கம் அழைத்தா கூலி நற்கூலி நமக்கு கூடுதலாய் கொண்டிருக்கும்

அப்ப நன்மை ஏவி இருந்தோம் என்றால் நாமும் அந்த நன்மையை செய்வதோடைய அந்த கூலி நமக்கு கிடைக்கும் அதே இடத்துல நன்மை ஏவியதுனால அது யாரெல்லாம் அதை செய்கிறார்களோ அவர்களுடைய கூலியும் நமக்கு முழுக்க கிடைக்கும் அவர்களுக்கு எந்த குறைவும் இருக்காது அதே நேரத்துல பாவத்தை நாம ஏவிடக்கூடாது தீமை தடுக்கணும் தீமை ஏவிடக்கூடாது அப்படி ஏவி நாம செய்து நாம் ஒரு வழிகட்ட செய்து அந்த வழிகேட்ட மற்றவர்கள் பின்பற்றினாங்கன்னா அவர்களுடைய பாவமும் நம்ம மேல வந்துடும் அவங்களும் தண்டிக்கப்படுவாங்க அவங்களுக்கும் தண்டனை உண்டு நமக்கு ரெண்டு மடங்கு தண்டனை ஆயிடும் மூன்று பேர் நம்முடைய பின்பற்றினா அவங்களுடைய தண்டனை நமக்கு மூன்று பேருடைய தண்டனை அப்போ ஒருத்தர் பலரை வழிகெடுத்துறாங்க என்ன ஆகும் அந்த பலருடைய பாவத்தின் தண்டனை இவர் அனுபவிப்பார் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான அதுல ஆகவே தான் இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும் ஒருத்தர் நன்மை ஏவுவதை விட ஒரு விஷயம் என்ன தெரியுமா தீமையை விட கூடாது தீமைக்கு வழியாயிரக்கூடாது ஒருத்தர் நன்மை ஏவல அவர் நன்மை மட்டும் செய்தார் அதோட அவர் முடிஞ்சிருமா இல்லையா அவருக்குள்ள அந்த கூலி மட்டும் கிடைக்கும் ஆனா இவர் நன்மை நினைச்சுக்கிட்டு ஒன்றை மக்களிடம் உருவாக்கிட்டார் அது ஒரு பிதாத் அது ஒரு வழிகேடு அந்த நன்மை இவர் நம்புறாரு அப்ப பிதாத் எவ்வளவு மோசமானது புரியுதா ஒரு ஏன்னா பிதாத் சேர்வார் என்ன செய்வார் ஒரு மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கி விட்டுறாரு இல்லையா அப்ப அதை பின்பற்றுவருடைய பாவத்தை எல்லாம் யார் சமைப்பார் இந்த பிதத்துவாதி சமைப்பார் ஆகவே பிதத்துவாதிகள் மிக மோசமானவர்கள் ஏன் பிதத்துவாதிகள்ட்ட கடுமையா இருக்கணும்னா அவங்க மார்க்கத்தை மாத்திருவாங்க மார்க்கம் அல்லாதத மார்க்கவன் நம்ப வச்சு மக்களை பின்பற்ற வச்சிருவாங்க ஆகவே பிதத்துகளை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை

அவங்களுக்கு கோபம் வருது ஏமாங்க இவர் வந்து எதை எடுத்தாலும் வழிகேடு வழிகேடுன்னு சொல்லுவார் இவர் மற்றவங்கள வழிகேடறணும்னு சொல்லுவார் அப்போ வழிகேடறணும்னு யாருமே இந்த உயில இருக்க மாட்டாங்களா அப்போ வழிகேடுனு ஒன்று இருக்காதா வழிகட்டின் பக்கம் அழைக்கிறவன் இருக்க மாட்டானா வழிகட்டு தாய் இருப்பாங்கன்னு ஹதீஸ்ல வந்துட்டு சேர்ப்பார் ஒமன் த இலா பலாலா யார் ஒருத்தர் வழிகட்டின் பக்கம் அழைக்கிறானோ அப்படிங்கிறாங்கிற சுல்லா அப்படின்னா என்ன அர்த்தம் வழிகட்டின் பக்கம் அழைக்கிற தாய் இருப்பானா இல்லையா அந்த தாய் தான் வித்யாத்துவாதி முப்ததே அவன் தான் வழிகட்டின் பக்கம் அழைக்கின்றவர்களை நாம் கடுமையாக அவரிடம் விலகிக் வேண்டும் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் இல்லைன்னா அவங்க என்ன செய்வாங்க அழைக்க மக்களுக்கு இன்னும் ஊக்கம் மக்களுக்கு மக்களிடம் அவர்கள் அழைப்பதற்கு ஊக்கம் பெறுவார்கள் முக்கியமான அம்சம் பிதத்துவாது பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும் சாதாரண மக்கள் வேற சாதாரண மக்கள் அவங்களுக்கு அறியாமல் இருப்பாங்க அவங்க ஏதோ சில பிதாத் செய்வாங்க நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும் விளக்கணும் தெளிவுபடுத்தணும் அவங்களை அல்லாவின் பக்கம் அழைக்கணும் ஆனா பிதத்வாதிகள் அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்து கொண்டிருக்கிறத எல்லாத்தையும் நன்மை நம்புறவங்க நாம அவங்களை எடுத்து சொல்றதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அவங்களை பத்தி மக்களுக்கு தான் சொல்லணும் இவன் ஒரு வழிகேடன் இவன் வழிகட்ட கொள்கையில அழைத்துக் கொண்டிருக்கிறான் இது ஒரு தவறு இது ஒரு பாவம் இது ஒரு வழிகேடு இது ஒரு பிதகத்து அப்படின்னு அடையாளம் காட்டணும் இது உண்மையில அவருக்கே செய்யற நன்மைதான் எப்படி எப்படி அதாவது அவருக்கு அவரை பின்பற்றுகிறவர்களுடைய பாவம் நிறைய ஆகும் இல்லையா அவர் மீது அதை நம்ம தடுத்துறோம் சொன்னாங்க ஒரு வழிகேடன ஒரு பிதேத்துவாதிய அவன் மக்க அவன் ஒரு பிதேத்துவாதின் மக்கள்கிட்ட சொல்லி அவனை அடையாளப்படுத்தி அவன் வழிகேட அவனை பின்பற்றாதீங்க சொல்றது இருக்குது அவனுக்கு செய்யற நன்மை அது மக்களை அதுல இருந்து தடுப்பதன் மூலமாக அவனுக்கு போய் சேர்ற பாவம் என்ன செய்யும் என்ன ஆகும் குறையும் மொத்தமா யாருமே அவனை பின்பற்ற என்ன ஆகும் மொத்தமா அவனுடைய பாவம் அவனுடைய முடிஞ்சிடும் மத்தவங்க தப்பிச்சுறது மட்டும் இல்ல மத்தவனுடைய பாவமும் அவன் மேல போகாது இல்லையா ஆகவே இது ஒரு சிறந்த வழிமுறை பிதத்வாதிகளை அடையாளம் எடுத்துறது அவங்கள புறக்கணிக்கிறது மக்கள்கிட்டையும் எடுத்து சொல்றது அப்படிங்கறதையும் தேவால ஒரு அம்சங்கிறது இங்க ஆகவே சலஃபுடைய தேவால இது ஒரு முக்கியமான அம்சம் ஆகவே சலஃபி உலமாக்கல் பல வழிகடர்களை விதத்துவாதிகளை ஏன் தன்னையே சலபின்னு சொல்லிட்டு இருக்க கூட செலபி உள்ள மக்கள் அடையாளப்படுத்துவாங்க இவன் ஒரு இக்வானி இவன் பல வழிக் கொள்கைகளை பிரச்சாரம் செய்கிறான் இது சுண்ணா இல்லை இது முரணான போக்கு இதாவது கொள்கையா வச்சிருக்கிறார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துவாங்க இந்த அடையாளப்படுத்துறது பல சலபிங்கிற தங்களை நம்பிக்கை இவங்க சுண்ணா உள்ள மக்களையே இவங்களை வழிகடன்னு சொல்றாங்க சலபி இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க கோப்டா கோப்டர் போடும் அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது நாம ஹக்குக்கு நிக்கணும் சத்தியத்துக்கு நிக்கணும் சுண்ணாவின் பக்கம் நிக்கணும் சுண்ணாவுக்கு முரணான காரியத்தை ஒருத்தன் கொள்கையா பிதாத்தான பாதையில மக்கள் அழைச்சு கொண்டிருக்கானா அப்ப நம்ம வேடிக்கை பார்க்க கூடாது சக்தி இருந்தால் நாம் அதை அடையாளம் காட்டும் சக்தி இல்ல நம்மால முடியாதுன்னா அமைதியா இருக்கணும் நாம விலகிக் கொள்ளணும் இது குறைந்தபட்ச நிலை அல்லாஹ் பாதுகாக்கணும்